நடிகர் இந்த நாடகம் நடிச்சவங்க 2-3 பேர் என்ன பேசியிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட கேட்க, நீங்க வந்து ஏசி ரூம்ல இருக்கீங்க, ஏசி ரூம்ல இருந்து கார்ல ஏறி போயிடுறீங்க. பாமர மக்கள் மாதிரி நீங்க தெருவுல நடந்து போயிருக்கீங்களா? நான் கேட்க, போயிருக்கீங்களா? நடந்து போங்க தெரியும். நான் கார் என்ன கேட்காங்க, நீ மட்டும் கார்ல வரைய, நான் சென்னைக்கு தான் கார்ல வரேன். ஆனா எங்க ஊர்ல வந்து பாருங்க, நான் பைக்கில் தான் போவேன், நடந்து தான் போவேன். என்னையே எத்தனை நாய் தொடச்சிருக்கு தெரியுமா?
இதே ஒரு விஷயத்துல இப்போ என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். தெருநாய் ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன், ஸ்ட்ரீட் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய நாய் வந்து இருக்குன்னா, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு பிஸ்கெட்டை போட்டிருப்போம். அடுத்த நாள் அந்த நாய் எதிர்பார்க்கும். எகெயின் வந்து அதுக்கு தேவையான உணவை நம்ம வந்து கொடுத்துருந்துருப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஆபத்து வரும்னா முதல்ல வந்து தடுக்கிறது அந்த நாயாக தான் இருக்கும்.
எது
நீங்கள் போட்ட அந்த பிஸ்கெட் போட்ட நாய் தான் வந்து தடுக்கும்.
நாய் வந்து, நாய் நான் சொல்றேன், நாய் சாப்பாடு போட்டு நாய் நம்மகிட்ட பாசமாக தான் இருக்கும். இப்படி பாசமாக நாய் வந்து நாயை மிஞ்சினா அதுக்கு ஒரு குணம் ஒன்று வருது இல்ல.
ஆ
நாயை மிஞ்சின மிருகங்கிற ஒரு புத்தி வரச்சுல அதுக்கு ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்றேன் நான்.
ஓகே.
நம்ம என்ன பிள்ளைகளை கடிக்கி
ஏன்னா இப்போ கருத்தடை பண்ண போகிறாங்க. அதை தாண்டி பொது இடத்துல உணவு வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
கண்டிப்பா வைக்க கூடாதுன்னு இல்ல, பொதுத்து வைக்க வேண்டாம்.
என்ன பண்ணுவீங்க நீங்கள் இப்போ?
நீ அந்த நாயை வந்து நீ நாயை நீங்க
சரி, என்ன பண்ணுவீங்க? எங்கே உணவு வைப்பீங்க? நாயை எப்படி அப்புறம் பாதுகாப்பீங்க? எனக்கு என்னோட கேள்வி என்னன்னா, நாயை நீங்கள் வந்து பாதுகாக்கணுங்கிறீங்க. இதெல்லாம் இவ்வளோ ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி பாதுகாப்பீங்க?
கவர்மெண்ட் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சமூக ஆர்வலர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணணும்?
ம் மறுபடியும் நீங்கள் சொல்றது என்னன்னா, ஒரு கூண்டுக்குள்ள அடைங்க. அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து காட்டுல இருந்துக்கிட்டு வந்து இந்த ஜூல வச்சிருக்க மாதிரி நாயை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜூல காப்பாற்றலாம், இதுதான் நாய் அப்படின்னு காமிச்சிக்கலாமா ஜூல?
நேத்து நான் எப்படி?
இப்போ நீங்கள் சொல்றதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ ஜூவுக்கு நம்ம போவோம்.